எனக்கு அருமையானவர்களே, ஏசாயா 45:6 ஆண்டவர் சொல்கிறார், நீ என்னை அறியாதிருந்தும் நான் உனக்கு இடைக்கட்டு கட்டினேன் என்று. இங்கு பெர்சிய மன்னன் சைரஸிடம் ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களிடத்திலையும் இதே காரியத்தை சொல்லுகிறார். இந்த மன்னன் தேவனை அறியாதவன். பிறகு ஏன் இப்படிப்பட்ட மன்னனிடத்திலே ஆண்டவர் இதை சொல்ல வேண்டும்? ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களை சிறையிருப்பிலிருந்து திருப்பவே ஆண்டவர் இந்த சைரஸை தெரிந்து கொண்டார். இவன் ஆண்டுடைய கரங்களிலே வெறும் ஆயுதமாக தான் இருந்தான். எருசலேம் தேவாலயத்தை கட்டவும் எருசலேமை கட்டி உயர்த்தவும் ஆண்டவர் சைரஸை பயன்படுத்தினார். எபிரேய பாஷையிலே சைரஸுக்கு இன்னொரு பெயர் இருக்கிறது, கோரேஸ் என்று. ஏசாயா 44:28 அவனை குறித்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் கோரேஸை பார்த்து, இந்த சைரஸை பார்த்து சொல்லுகிறார், அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதெல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் சைரஸை, ஒரு அந்நியனை தம்முடைய பலத்தினால் இடை கட்டி தேவாலயத்தை கட்டும்படி, எருசலேமை கட்டும்படி தெரிந்து கொள்வாரானால் நீங்களும் நானும் எம்மாத்திரம். ஆண்டவர் உங்களையும் என்னையும் தம்முடைய பலத்தால் இடை கட்டுவார். இன்றைக்கு அதை தான் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். சங்கீதம் 18:32 தாவீது சொல்லுகிறான், என்னை பலத்தால் இடை கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. நாம் ஆண்டவர் கொடுத்த பலத்தை நிமித்தமாக உலகம் முழுவதையும் தன் கைக்குள் கொண்டு வந்தான். அப்படிப்பட்ட பலத்தை ஆண்டவர் சைரஸ்க்கு கொடுப்பாரானால் உங்களையும் என்னையும் எவ்வளவு அதிகமாக பலப்படுத்துவார். ஆண்டவர் பவுலையும் சீலாவையும் தம்முடைய ஆவியினால் நிரப்பி அநேகரை ஆசீர்வதிக்கும்படி, ரட்சிக்கும்படி, சுகமாக்கும்படி, தம்முடைய பரிசுத்த ஆவியினால் அவர்களை நிரப்பும்படி வல்லமையாக எடுத்து பயன்படுத்தினார். ஆகையினாலே உலக ஜனங்கள் அவர்களை பார்த்து சொன்னார்கள். அப்போஸ்தலர் 17:6 நாம் பார்க்கிறோம், உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள். ஆம், உங்களை பார்த்தும் ஜனங்கள் அப்படித்தான் சொல்ல போகிறார்கள். உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்து விட்டார்கள்.
ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் தம்முடைய சீஷர்களை தம்முடைய ஆவியினால் நிரப்பின பிறகு, தம்முடைய வரங்களினால் நிரப்பின பிறகு என்ன கட்டளை கொடுத்தார் அவர்களுக்கு? மத்தேயு 28:19 நாம் பார்க்கிறோம். நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள் என்று சொன்னார். நாம் உலகத்தின் ஜனங்களை தம்முடைய பிள்ளைகளாக மாற்ற வேண்டும் என்ற சீஷர்களை தெரிந்து கொண்டார். உங்களையும் அப்படித்தான் தெரிந்து கொண்டிருக்கிறார். உலகத்தை ஆண்டவர் தம் பக்கமாக தம்முடைய அன்பினால் நிரப்ப வேண்டும் என்று உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். உலகத்தை அசைக்கிறவர்களாக உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். எழும்புங்கள் பிரியமானவர்களே, எழும்பி பிரகாசியுங்கள். தேவனுடைய கரம் உலகத்தையே மீட்க உங்களை பயன்படுத்தும் பிரியமானவர்களே. தேவனுடைய காணப்படாத கரம் உங்களை சூழ்ந்து கொள்ளும் பிரியமானவர்களே. ஆண்டவர் உங்களை வல்லமையாக எடுத்து பயன்படுத்த போகிறார். ஆண்டவரே, நீர் சொன்ன வாக்கின்படியே உமது பிள்ளைகளை பலத்தால் எடை கட்டுவீராக, எடை கட்டுவீராக. ஆண்டவரே, இந்த எருசலேம் இடிந்து போய் கிடந்ததப்பா, அந்த எருசலேமை திரும்பவும் கட்டும்படியாக ஒரு அந்நியனை நீர் பயன்படுத்தினீர் சுவாமி. தேவாலயத்தை திரும்பி கட்டி எழுப்பும்படியாக ஒரு அந்நியனை பயன்படுத்தினீரப்பா. அவன் உம்மை அறியாதிருந்தாலும் அவனை பயன்படுத்தினீர் சுவாமி. அதே போல உமது பிள்ளைகளையும் எடுத்து பயன்படுத்துவீராக. உம்முடைய கரங்களிலே எடுப்பீராக, எடுப்பீராக, எடுப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கட்டுவதற்காக ஒவ்வொருவரையும், இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களிலே எடுத்துக் கொள்வீராக. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவர்கள் யாராக இருந்தாலும், உம்மை அறியாதிருந்தாலும் அவர்களை உம்முடைய பலத்தினால் நிரப்பும் அப்பா, நிரப்பும் அப்பா, நிரப்பும் அப்பா. இயேசு என்று தெரியாமல் இருந்தாலும் கூட ஆண்டவரே, நீர் அவர்களை நிரப்புவீராக. இப்பொழுது நிரப்புவீராக, நிரப்புவீராக. உம்முடைய பலத்தினால் நிரப்புவீராக. ஏதோ ஒன்று எனக்குள்ளே நடக்கிறது என்று சொல்லும்படியாக நிரப்பும் அப்பா, நிரப்பும் அப்பா. ஜனங்களுடைய வாழ்க்கையை கட்டுகிறவர்களாக அவர்கள் எழும்பட்டும் சுவாமி, எழும்பட்டும் அப்பா. வீட்டிற்குள்ளேயே அடைப்பட்டு கிடந்தது போதும் சுவாமி, அவர்களை எழுப்புவீராக. உம்முடைய ஜனங்களை எழுப்புவீராக. உம்முடைய சேவையை செய்யட்டும்.
உம்முடைய ராஜ்யத்தை கட்டட்டும் சுவாமி, கட்டட்டும் அப்பா. அப்படிப்பட்ட பலம் இறங்குவதாக, காண்டா மிருகத்திற்கு ஒத்த பலன் இறங்குவதாக, இறங்குவதாக. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆட்கொள்வதற்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. எழும்பி உம்முடைய ராஜ்யத்தை ஒவ்வொருவரும் கட்டுகிறவர்களாக இருக்கட்டும். ஜனங்களுடைய வாழ்க்கையை கட்டுகிறவர்களாக இருக்கட்டும் சுவாமி. உடைந்து கிடப்பவைகள், இடிந்து கிடப்பவைகள் எல்லாம் உமது பிள்ளைகளுடைய கரங்களினால் கட்டப்படுவதாக, கட்டப்படுவதாக, கட்டப்படுவதாக. ஆண்டவரே, நீர் அப்படியே ஒவ்வொருவரையும் பயன்படுத்த போவதற்காக உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. பெரிய காரியங்களை, இதிலும் பெரிதானவைகளை உமது பிள்ளைகளுக்கு செய்ய போவதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you, friends.